தமிழ்நாட்டில் உள்ள 10 பணக்கார மாவட்டங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பணக்கார மாவட்டம்னு சொன்னாவே போதும், கண்டிப்பாக இந்த பட்டியலில் சென்னை, coimbatore இல்லாமல் பட்டியலே இருக்காதுன்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். ஏன்னா இந்த மாவட்டங்களில் தான் தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு ஆகியவை அதிகமாக இருக்குது. அதனால நம்ம முடிவு பண்ணிடுறோம் இந்த மாவட்டம் தான் டாப்ல இருக்கும்னு. ஆனால் அது கிடையாது. இந்த லிஸ்ட்ல முக்கியமான மாவட்டங்களே காணாமல் போயிருக்கு. அப்படி எந்த மாவட்டம் தான் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருக்கும். அப்படிதான் இந்த வீடியோல தமிழ்நாட்டின் முக்கியமான 10 பணக்கார மாவட்டங்களை பத்தி டீட்டெயிலாக நாம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் பணக்கார மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் தொழில்துறை, ஏற்றுமதி, விவசாயம் என அனைத்திலும் தமிழகம் சிறப்பாக செயல்பட்டு வருவதுதான் இதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. தொழில்துறை, உற்பத்தி, ஆலைகள், ஏற்றுமதி, விவசாயம் என மாவட்டத்தின் வருமானத்தை வைத்தே ஒரு மாநிலத்தின் வருமானம் கணக்கிடப்படுது. மொத்த வருமானத்தையும் ஒன்று கூட்டி அதனை அங்கு வாழும் மக்களின் எண்ணிக்கை கொண்டு வகுத்தால் சராசரி தனிநபர் வருமானம் தெரிந்துவிடும். அதில் எது அதிகமாக இருக்கிறதோ அதுவே பணக்கார மாவட்டம்னு சொல்லப்படுது. karur மாவட்டம் காவிரி மற்றும் அமராவதி ஆறுகளின் நடுவே அமைந்துள்ள இந்த karur மாவட்டத்தில் 10,64,493 மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 1015 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த karur மாவட்டம் 61,181 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலில் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. erode மாவட்டம் மஞ்சள் மாநகரம், ஜவுளிகளின் நகரம் என சொல்லக்கூடிய erode மாவட்டத்தில் 22,51,744 பேர் மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 993 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த மாவட்டம் 61,631 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலில் 9வது இடத்தை பிடிச்சிருக்கு. thoothukudi முத்து மீன் பிடிப்பதால் முத்து நகரம் என்று அழைக்கப்படும் thoothukudi மாவட்டம் தென்னிந்தியாவின் உள்நாட்டு நகரங்களுக்கு சேவை செய்யும் வணிக துறைமுகம் மற்றும் தமிழ்நாட்டின் கடல் நுழைவாய்களில் ஒன்றாகவும் இந்தியாவின் முக்கிய துறைமுகங்களில் ஒன்றாகவும் thoothukudi மாவட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த மாவட்டம் 17,50,176 மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 1023 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த மாவட்டம் 63,467 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. திருச்சி காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள இந்த திருச்சி மாவட்டத்தில் 27,22,290 மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 1013 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த மாவட்டம் 65,011 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. கோவை தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம், தென்னிந்தியாவின் ஜவுளி தலைநகரம், தெற்கின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் coimbatore தமிழ்நாட்டின் மிகவும் தொழில் மையமான நகரங்களில் ஒன்று. இந்த மாவட்டத்தில் 33,58,045 மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 1000 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த மாவட்டம் 65,781 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. kanchipuram இந்தியாவின் புனித நகரமாக கருதப்படும் kanchipuram த்தில் சுமார் 1000 கோயில்கள் அமைஞ்சிருக்கு. இந்த மாவட்டத்தில் முக்கியமாக விவசாயம், பட்டு தொழில் துறைகள் kanchipuram த்தின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முக்கியமாக சுற்றுலாத்துறை சிறந்து விளங்குது. kanchipuram மாவட்டத்தில் 39,98,252 மக்கள் தொகையும் 1000 ஆண்களுக்கு 986 பெண்கள் என்ற பாலின விகிதத்துடன் இந்த மாவட்டம் 70,667 தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலில் 5வது இடத்தை பிடிச்சிருக்கு. virudunagar வறட்சியான மாவட்டங்களில் ஒன்றாக கருதப்படும் virudunagar மாவட்டத்தில் 19,42,288 மக்கள் தொகையை கொண்டு 1000 ஆண்களுக்கு 1007 பெண்கள் என்ற பாலின விகிதம் கொண்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் ஆயில், காபி, தானியங்கள், மிளகாய் உற்பத்தி செய்வதுடன் ஸ்பின்னிங் மில்கள், கைத்தறி ஆலைகளுடன் virudunagar மாவட்டம் 70,689 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலை நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. thiruvallur மாவட்டத்தின் பொருளாதாரம் 47% விவசாயத்துறைகளில் முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டுமின்றி ஆவடி, அம்பத்தூர் தொழில்பேட்டைகளில் இருக்கும் Manali petrochemicals, MRF, Ashok Leyland, Britannia, Hindustan Motors போன்ற நிறுவனங்கள் முக்கிய பொருளாதாரமாக கொண்ட இந்த மாவட்டம் 70,778 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த மாவட்டத்தில் மொத்தம் 37,28,104 மக்கள் தொகையை கொண்டுள்ளது. thiruppur இந்தியாவின் பின்னலாடை தொழில் மையமாக உள்ள திருப்பூரில் நாட்டின் பல மாநிலங்கள் மட்டுமின்றி இலங்கை, நேபாள் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 5 லட்சம் தொழிலாளர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்காங்க. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய கிராமங்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமமாக இருந்த thiruppur மாவட்டம் 72,479 தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. kanyakumari தமிழ்நாட்டில் அரசு பணிகளில் அதிகம் இருப்பது kanyakumari மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அது மட்டுமின்றி கேரள அரசு பணிகளில் அதிக பேர் பணிபுரிகிறார்கள். தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாடுகளில் வேலை பார்ப்பவர்களில் அதிகமாக kanyakumari மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அது மட்டுமின்றி ரப்பர் ஏற்றுமதி, மீன்வளம், விவசாயம், சுற்றுலா போன்ற எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு வருவதால் இந்த மாவட்டம் 81,094 ரூபாய் தனிநபர் வருமானத்துடன் இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல தமிழ்நாட்டில் உள்ள 10 பணக்கார மாவட்டங்களை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்க மாவட்டம் இடம் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Bye, see you guys.